என் செல்ல குழந்தையே, நம்ப முடியாத அதிசயம் ஒன்று இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு உண்மையை நான் உனக்கு இன்று இரவுக்குள் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வைத்து கொடுப்பது உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் கலங்காமல் இருந்து விட்டாலே அது போதும். வராகி தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, தூற்றுவோர் துணை நிற்கப் போவது கிடையாது. உன்னை வாழ்த்துவோர் ஒரு பொழுதும் வழி சொல்லப் போவதும் கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய கடந்த காலத்தை வைத்து உன்னை பற்றி ஒருபொழுதும் யாரும் முடிவு செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பல அதிசயங்களை நடத்தலாம். அதனால் கடந்த காலத்தை பற்றி எல்லாம் யார் உன்னை பற்றி பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாம் நீ காலம் முழுமைக்கும் இப்படியே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். உன்னுடைய முன்னேற்றத்தை காண ஒரு பொழுதும் எண்ணமில்லாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, பிரச்சனைகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நீயே நினைத்தாலும் அந்த பிரச்சனைகள் உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நான் அறிவேன். வாழ்க்கைக்கு தேவை பணமோ பொருளோ அல்ல. புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத, விட்டு விலகாத உண்மையான அன்பு மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சொந்தக்காரனை நம்புவதை விட உன் சொந்த காலை நம்பி நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியாக எடுத்து வைத்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்குமான நல்ல பலன்களை கொடுக்க வந்துவிட்டது. யார் எதை செய்தாலும் அதை சகித்து கொண்டு வாழ்பவர்கள் கோழைகள் அல்ல. எதிர்த்து கேட்டால் எதிரில் இருப்பவன் உடைந்து விடுவார்களோ என எண்ணும் அன்பிற்கு அடிமையானவர்கள். அவர்களின் மீது கொண்ட அன்பினால் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த வாழ்க்கையில் பலரும் எதிர்த்து பேச முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தவறாக புரிந்து கொண்டால் அது அவர்களுக்கு தான் நஷ்டம். கோபத்தை காண்பித்து கொள்வதை விட அன்பை காண்பித்து அழுவது மேல் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள்.
என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக இனி எல்லாமுமாக உனக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே உன்னுடைய மிகப்பெரிய பலமாக இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை மட்டுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யார் வாழ்க்கையிலும் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் யாரோடு உனக்கு மனஸ்தாபங்களும் மனக்குழப்பங்களும் இருக்கின்றதோ அவர்களோடு ஒரு ஐந்து நிமிடம் நீ மனம் விட்டு பேசினாலே போதும். நிச்சயமாக உன்னுடைய மனக்குழப்பங்களுக்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு முடிவு கிடைத்துவிடும். எப்பொழுதும் இந்த வராகி உன்னோடு துணை நின்று உன் வாழ்க்கையை உறுதி செய்து கொடுக்கும் பொழுது என் பிள்ளை எந்த நிலையிலும் எதையும் நீ விட்டு விடாதே. இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்று நினைத்து கலங்காதே. உனக்காக நான் வருகிறேன் என்பது உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வரம் அல்லவா? இழந்ததையெல்லாம் எண்ணி ஒருபோதும் கலங்கக்கூடாது. நீ இழந்தது ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதாவது இவர்களை பற்றிய சூழ்நிலைகளை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட வாய்ப்புகள் என்று நினைத்து நீ பெருமைப்பட வேண்டும். எல்லாமுமாக உன்னை தேடி வருகின்ற இந்த நம்பிக்கையை உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியில்லை என்று சொல்லி ஒரு விஷயத்தை விட்டு நாம் ஒதுங்க நினைக்கும் பொழுது அந்த விஷயத்தில் உனக்கு மேலும் மேலும் ஈர்ப்பு வருகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளையே, உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்தி கொண்டு எதையும் செய்ய துணிய வேண்டும். ஆசை யாரை விட்டது என்று சொல்வது போலத்தான் எந்த விஷயங்களும் உனக்குள் உருவாக்குகின்ற ஆசைகளை விட்டு விலக வேண்டும் என்றால் அது உன்னுடைய மனது நினைத்தால் மட்டுமே முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டுமே இங்கு எதையும் சாதிக்க முடியும் என்பதனை தெரிந்து நடந்து கொள். இனி உனக்காக என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் எந்த நொடியிலும் நான் உன்னுடைய சந்தோஷமாக உனக்கு என்றும் உறுதிப்படுத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு இந்த வராகி வெற்றியை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டதனால் இனி எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை நீ தொலைக்காதே. உன்னை சுற்றி இந்த தாய் வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதை நீ உணர்ந்திட முடியும். இத்தனை காலமும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நாம் அடைய நினைக்கின்ற இந்த நேரம் நமக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நமக்கான ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். உண்மைகள் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களை தெளிவுபடுத்தும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து நீ வாழ வேண்டும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதுமல்லவா? கஷ்டங்களை தாங்கிக் கொண்டுதான் வாழ வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் கிடையாது. வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வாழ முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு இங்கு ஒவ்வொருவரும் வாழ்ந்தால் அது போதுமல்லவா? வராகி எண்ணியது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் பொழுது இதிலிருந்து நீ எல்லா விஷயங்களையும் மீட்டெடுத்து வந்து விடுவாய் அல்லவா? இதிலிருந்து எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்து விடுவாய் அல்லவா? இது ஒன்றே உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நாம் இழக்கிறோம் என்றால் இதைவிட சிறப்பான பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதைவிட சிறப்பான ஒரு நல்ல மனிதர்களை நீ சந்திக்கப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய வெற்றி என்பது உனக்கு உறுதியாக இருக்கட்டும். இதிலிருந்து நீ பெறக்கூடிய நம்பிக்கை என்பது என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவில்லாமல் எந்த ஒரு முடிவுகளையும் இந்த வாழ்க்கையில் எடுத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் அத்தனையிலும் உன்னுடைய நம்பிக்கை மிளிரட்டும். உன்னை தேடி வருகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய அதிசயத்தை நடத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்னது போல இதுவரையிலும் நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு ஆனந்தத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது.
உனக்கு எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை நடத்தி தர துணிந்து விட்டது. இனி எந்த சூழ்நிலையிலும் எதையுமே தொலைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பது உன் மனதிற்குள் நீங்காத ஒரு புரிதலாக இருந்து கொள்ளட்டும். என் பிள்ளையே, அம்மா மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதுவுமே இங்கு நடப்பதில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் உன்னை என்னவாக மாற்றுகிறது, சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னை எப்படியெல்லாம் நடத்துகிறார்கள் என்று ஒரு நிமிடம் நீ கண்களை திறந்து பார். நிச்சயமாக அது ஒரு நாள் உனக்கு ஒரு புரிதலை கொடுக்கும் பொழுது எல்லாமும் எத்தனை சரியானது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு புரியாத பொழுது இதையெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தன்னை பெற்ற தாயையும் தந்தையையும் தவிர மற்ற எல்லோரையும் பணத்தால் வாங்கிவிடலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை அந்த தாயையும் தந்தையையுமே பணத்தால் வாங்கிவிடலாம் என்கின்ற நிலைக்கு மாறிவிட்டது. என்னதான் இங்கு வாழ்க்கையில் அன்பினை கொடுத்தாலும் இந்த அன்பு ஒரு பொழுதும் இங்கு யாருக்கும் பெரிதாக நினைக்க தோன்றவில்லை. இதைவிட சந்தோஷமான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வேறேதோ இருப்பதாக நினைக்கிறார்கள். இதைவிட மனநிறைவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வேறு ஏதோ இருப்பதாக நினைக்கின்றார்கள். நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட உண்மைகளை பெரிதுபடுத்துவதில்லை. நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த சந்தோஷங்களை என்னவென்று உணர நினைப்பதில்லை. அதற்கு மாறாக நமக்கு கிடைத்திட்ட தேவையற்ற பிரச்சனைகளைத்தான் தலைக்கு மேல் தூக்கி சுமக்க நினைக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் தனக்கு கிடைத்த சந்தோஷத்தை யாரும் எண்ணி பெருமைப்பட போவதில்லை. இனிமேலாவது இதையெல்லாம் விட்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்களை என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும். உனக்காக இந்த வராகி எப்பொழுதும் இருக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த வராகி நின்று உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்துகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் பிள்ளை, நிச்சயமாக எதற்கும் நீ கலங்காமல் இரு. இன்று இரவுக்குள் நான் உன் வாழ்க்கையில் நீ இழந்த ஒரு விஷயத்தை உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்கான பல உண்மைகளை உன்னிடத்தில் என்னவென்று நான் சொல்லிவிட நினைக்கின்றேன். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம்.
உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். வராகி தன்னுடைய நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி கொடுக்கப் போகிறாள் என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவினுடைய அன்பிற்கு அடிபணிந்து எப்பொழுதும் நமக்கு வருகின்ற சூழ்நிலைகளுக்கு கட்டுப்பட்டு நம்மை காப்பாற்ற நம் தாயானவள் வருகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும். இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கென இந்த வராகி தரக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டு அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டும். எந்த இடத்திலும் இந்த சூழ்நிலைகளை தவிர்த்து விடாதே. எந்த இடத்திலும் இந்த சூழ்நிலைகளை விட்டு விடாதே. இனி உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று கொடுப்பதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். உன்னோடு எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் இந்த தாயானவள் உன்னை கைகொடுத்து தூக்கிவிடவும் உனக்கு வேண்டும் என்ற உதவியை செய்திடவும் உன்னோடு உடன் வருவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ நல்லபடியாக நடந்து கொள்ள தயாராக இரு. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தவும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை உருவாக்கவும் சுற்றி வருகின்றவர்கள் இதற்கான பாடத்தை ஒரு நாள் நிச்சயமாக கற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்த பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தியது. இனி எப்பொழுதும் இந்த வராகி அதற்கு உனக்கு உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷங்களை என்னவென்று தேடி தேடி உனக்கு கொடுத்து உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உறுதியாக கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? கட்டாயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னால் பல நன்மைகளை தரப்போகிறது. இந்த வாழ்க்கை என்னால் உனக்கு பல மாற்றங்களை தரப்போகின்றது. இனி எதற்குமே நீ கலங்காமல் இரு. என்றும் இந்த வராகி உன்னை சுற்றி வந்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உறுதிப்படுத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவின் அன்பு இனி உன்னோடு எப்பொழுதும் தொடர்ந்து வர வேண்டும். அதற்கு நீ எனக்கு எப்பொழுதும் நம்பிக்கை உள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.